ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்கு பங்குனி மாதம் எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாத ராசி பலன். கும்பராசி ராசிக்கு மூணாம் இடான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்கிறார். கும்பராசிக்கு இதற்கு முன்பு இருந்த நிலையை விட இந்த பங்குனி மாதம் மிகவும் சிறப்பாக இருக்கும். உடல்நல பாதிப்புகள், தொழிலில் ஏற்ற இறக்கம், முயற்சிகள் கைகூடாமல் தாமதமாவது உள்ளிட்டவை தொடரும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரக நிலையை வைத்து கணிக்கும் பொழுது மூன்று கிரகங்கள் ராசிக்கு இரண்டாம் இடான குடும்பம் தனவரவு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது. அதே போல மூன்று கிரகங்கள் கும்பராசியிலேயே சஞ்சரிக்கின்றன. ராசிக்கு மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்கிறார். கும்பராசிக்கு இதற்கு முன்பு இருந்த நிலையை விட இந்த பங்குனி மாதம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். உடல்நல பாதிப்புகள், தொழில் ஏற்ற இறக்கம், முயற்சிகள் கைகூடாமல் தாமதமாவது உள்ளிட்டவை தொடரும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். கும்பராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்பராசியிலேயே இருப்பார். கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார். சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார். ஜோதிட சாஸ்திரப்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிர் கிரகங்கள். எனவே இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. கும்பராசிக்கு மூன்றாம் வீடு மற்றும் தொழிற்ஸ்தானத்தின் அதிபதி சனியுடன் இணைவதால் நினைத்த விஷயம் நடைபெறுவதில் தாமதமாகும். பணவரவு ஏற்ற இறக்கமாக இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கையால் பங்குனி மாதம் முழுவதுமே கும்பராசிக்காரர்கள் பல விஷயங்களில் பொறுமை காப்பது நல்லது. உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டுகள் மற்றும் பதவி உயர்வு உள்ளிட்டவை கிடைக்க தாமதமாகும். புதிய வேலை முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மாத இறுதியில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் சனி செவ்வாய் சேர்க்கையால் உடன்பிறப்புகளுடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. இதில் வக்கிர புதன் பெயர்ச்சி. ஏற்கனவே புதன் பகவான் மீனராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார். நீச்சம் என்பது வலிமை இழந்த நிலையை குறிக்கிறது. மார்ச் மாத கடைசியில், அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில் வலிமை இழந்த புதன் பகவான் வக்கிரமாகி பின்னோக்கி செல்ல இருக்கிறார். கும்பராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தான மற்றும் அத்தமஸ்தானத்தை குறிக்கும் புதன் நீச்சமடைவது ஒரு பக்கம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்தி பல விஷயங்களில் தாமதத்தை உண்டாக்கும் என்றால் கூட அஷ்டம அதிபதி வக்கரம் அடைவது விபரீத யோகத்தை ஏற்படுத்துகிறது. திடீரென்று நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய நபர்களின் அறிமுகம் அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை பெற்றுத்தரும். சொந்த ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளி மாநிலங்களில் வேலை செய்வதற்கான அமைப்பு ஏற்படும். இதில் சுக்கிரன் பயிற்சி பலன். கும்பராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் பாகிஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சமடைவது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் குறைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். சுக்கிரன் உச்சமடைவது மீனராசியில் ஏற்கனவே சஞ்சரித்து வரும் நீச்ச புதனின் தன்மையை மாற்றி நீசபங்க ராஜயோகம் ஏற்படுத்தும். உச்சமடையும் சுக்கிரனால் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு உயரும். நீண்ட நாட்களாக கைக்கு வராமல் இருந்த தொகை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நீங்கி பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கலாம். அதே போல புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மார்ச் மாத இறுதியில் சுக்கிர பயிற்சி முடிந்த பின் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். சூரிய பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே மீனராசியில் தான் ராகு சஞ்சரித்து வருகிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீனராசியில் உள்ளது. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே போல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கை முரண்பாடான அசுப சேர்க்கையாகும். கும்பராசிக்கு திருமணம் மற்றும் பார்ட்னர்ஷிப் உள்ளிட்டவற்றை குறிக்கும் கிரகமான சூரியன் இரண்டாவது வீட்டில் ராகுவுடன் இணைவது அவ்வளவு நல்லதல்ல. இரண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தாலே பேச்சு கடுமையாக வெளிப்படும். உங்கள் பேச்சால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே பங்குனி மாதம் முழுவதுமே குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் அமைதியாக்க வேண்டும். பெரிய மனிதர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் இல்லை என்று கவலை, பங்குனி மாதத்தின் இரண்டு வாரங்களுக்கு பிறகு மாறிவிடும். எனவே பொறுமை காப்பது அவசியம். குடும்பஸ்தானத்தில் ஒன்றாக சஞ்சரிக்கும் ராகு மற்றும் சூரியன் தேவையில்லாத பகையை மற்றும் எதிரிகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. எனவே தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு குடும்பத்தினரை எதிரியாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். துன்பம், கடன் எல்லாமே தீர இதை ஒன்று மட்டும் செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு மிக முக்கியம். பக்தியில் சிறந்த பக்தி ஆஞ்சநேயர் பக்தி என்பார்கள். ஆஞ்சநேயர் ஸ்ரீராமபிரான் மீது அளவு கடந்த அன்பும் பக்தியும் கொண்டவர். அதனால தான் கோயில்கள்லையும் கைக்குப்பிய நிலையிலே இருக்கும். சனி பகவான் ஆதிக்கம்தான் நம் வாழ்க்கையில் நடைபெறும் சகலத்துக்கும் காரணம் என்று நினைக்கிறோம். அதனால தான் சனிப்பெயர்ச்சி என்றாலே நாம் பயப்படுறோம். ஆனால் ஆஞ்சநேயர் பக்தர்கள் சனிப்பெயர்ச்சி குறித்தோ சனி பகவானே என்ன செய்வாரோ என்ன நடக்குமோ என்று கவலைப்பட வேண்டியதில்லை. புராணங்கள் சொல்வது என்னவென்றால் ஆஞ்சநேயரின் அருள் இருந்தால் சனி பகவானின் தாக்கம் அதிகமாக இருக்காதுங்கிறது. ஆகையால் தான் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது என்பது மிகவும் விசேஷ பலன்களை தரக்கூடியது. சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது சகல எதிர்ப்புகளையும் தவிடுபொடியாக்கிவிடும். ஒரு சமயம் ஆஞ்சநேயருக்கு சனி பிடிக்க வேண்டிய காலம் வந்தது. அப்போது சனீஸ்வரன், உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன், உடல்ல ஏதேனும் ஒரு இடம் கொடு என்றார். அதற்கு ஆஞ்சநேயர், என்னை தற்போது சீதாதேவியை மீட்க சேதுபந்தன பணியை மேற்கொண்டு வரேன், பிறகு என்னை பிடித்துக்கொள் என்றார். அதற்கு சனீஸ்வரன், நான் சரியான காலத்தில் ஒருவரை பிடித்து சரியான காலத்தில் விலகுபவன், காலதேவன் நிர்ணயித்த விதியை மீற முடியாது என்று கூறி உன் உடல்ல எந்த பாகத்தை நாம் பிடிக்கலாம் என்று சனி பகவான் கேட்டார். பாறைகளில் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதி தோல்ல சுமந்து காலால் நடந்து கடல்ல போடுவதால இங்கெல்லாம் பிடிக்க வேண்டாம், வேணுமென்னா உடலுக்கு தலையே பிரதானம் என்பதால என் தலை மீது அமர்ந்து கொண்டு உங்கள் கடமையை செய்யுங்கள் என்றார் ஆஞ்சநேயர். இதுவரை ஆஞ்சநேயர் சுமந்த பெரிய பாறைகளின் பாரம் தற்போது ஆஞ்சநேயரின் தலையில அமர்ந்திருந்த சனீஸ்வரன் சுமக்க நேரிட்டது. பாரம் தாங்க முடியாத சனீஸ்வரன் சிறிது நேரத்தில் ஆஞ்சநேயரின் தலையில் இருந்து இறங்கினார். ஏழரை ஆண்டுகளுக்கு பதிலாக ஏழரை வினாடி என்னை பிடித்து கொண்டீர் என ஆஞ்சநேயர் கூறினார். ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிய பாறையை என் மீது வைத்து சுமந்தால் நானும் ராமசேவையில் ஈடுபட்ட பாக்கியம் கிடைத்தது. அதனால் உனக்கு ஏதேனும் ஒரு வரம் தர விரும்புகிறேன் என்றார் சனி. ஆஞ்சநேயரோ ராமநாமத்தை பக்தியுடன் உச்சரிப்பவருக்கு ஏழரை சனி காலமாக இருந்தாலும் அவருக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து நீங்கள் தான் காத்தருள வேணும் என என்று வேண்டினார். ஓம் ஹம் அனுமதே நம என்ற மந்திரத்தை சொல்லி அனுமனின் தலையில துளசிகளும் வாசனை மலர்களும் வைத்தால் கஷ்டங்கள் யாவும் பறந்து போயிடும். கோதுமையில் செய்த ரொட்டியை பொடி செய்து தயாரிக்கப்பட்ட பலகாரம் மற்றும் வாழைப்பழம் ஆகியவற்றை அவரவர் வசதிக்கேற்ப படைத்து சனிக்கிழமை தோறும் வழிபட வேண்டும். ஆஞ்சநேயன் சரீரத்தில் தைலம் கலந்து செந்தூரத்தை பூசணும். இவ்வாறு செய்வதால் விரும்பிய பலன்களை பெறலாம். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையும் துளசி மாலையும் சாத்தி வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டுவதையெல்லாம் தந்தருள்வார். அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் துன்பங்கள் எல்லாம் அந்த வெண்ணெய் போலவே உருகி போகும். முக்கியமாக ஆஞ்சநேயர் விரதத்தின் பலன்கள்: கணவன் மனைவி வாழ்வில ஒற்றுமை மேலங்கும், பகைமை மறந்து வெற்றி உண்டாகும், தாய் தந்தை அண்ணன் தம்பி உறவு வலுப்பெறும், ஆத்ம பலம் சம்பத் பலம் ஆகிய ஆறு வகையான பலன்களும் நிரந்தரமாக கிடைக்கப்பெறும். குபேரனுக்கு இணையாக செல்வ பலம் பெற்று வாழ்வாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகல வியாதிகளும் விலகி உடல் ஆரோக்கியம் பெறும். இறுதியில மோட்சம் பெறலாம். செய்யக்கூடாதது: ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி கடவுள் என்பதால அவரை படுக்கை அறையில் வைத்து வழிபடக்கூடாது. அவ்வாறு வைத்து வழிபட்டாலே குடும்பத்தில் பிரச்சனை உருவாகும், உருவெடுக்கும். எனவே தான் ஆஞ்சநேயரை பூஜை அறையில் வைத்து மட்டுமே வழிபட வேண்டும். இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க, உங்கள் துன்பங்கள் உடனே நீங்கும். ஒருவருடைய வாழ்க்கையில தொடர்ந்து துன்பங்கள் வருவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதற்கு முக்கியமானதாக பார்க்கப்படுவது முன்ஜென்ம கர்ம வினையே ஆகும். இந்த வினை பயனை யாராக இருந்தாலும் அதை அனுபவித்து தான் கழிக்க முடியும். இந்த நிலையில அதன் பாதிப்புகளை குறைப்பதற்கு தான் சில இடங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்பிக்கையுடன் சென்று வழிபடும் போது குறைகள் கஷ்டங்கள் நீங்குவதை நம் கண்கூடாக பார்க்கலாம். அதை அடுத்து நமது துன்பங்களை அகற்றுவதற்கு என்ன வழிபாடு செய்ய வேண்டும், அதனால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம். வழிபாடோ அதன் பயன்களும். சிவன் கோயிலுக்கு செல்பவர்கள் அங்கிருக்கும் வன்னி மரம், வில்வ மரத்தை இருபத்தோரு முறை வலம் வந்து வழிபட்டு வந்தா தீராத பிரச்சனைகள் அனைத்தும் விலகும், வழக்குகள் அனைத்தும் சாதகமாக அமையும். இரண்டு சர்ப்பங்கள் இணைந்தது போல காட்சியளிக்கும் நாகசிலைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வரளிப்பூ அணிவித்து அபிஷேகம் செய்து வர வேண்டும். மேலும் நெய் தீபம் ஏற்றி கணவன் மனைவி இருவரும் தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொண்டால் ஒற்றுமை அதிகரிக்கும். அருகிலுள்ள கோயில்களில் தீபம் ஏற்றி வழிபட்டால் அவ்வப்போது வரும் தாங்க முடியாத துன்பங்கள் துயரங்களிலிருந்து காக்கலாம். கடன் தொல்லைகள் அதிகரித்து குடும்பத்தை நடத்த முடியாத நெருக்கடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பாங்க. யோக நரசிம்மரையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபட்டு வந்தால் இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட வழிபிறக்கும். நரசிம்மரின் எந்த திருக்கோலத்தை தரிசித்தாலும் கடன் தொல்லைகள், பில்லி சூனியம், ஏவல், திருஷ்டி, திருமணத்தடை போன்றவை விலகி நன்மைகள் உண்டாகும். வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறைகளில் கை கெட்டாத உயரத்தில் வைத்து வழிபாடு செய்யுங்க. இதன் மூலம் வீட்டில் ஏதேனும் ஏவல், பில்லி, பூசகன சேஷ்டைகள் இருந்தால் அவை அனைத்தும் விலகிடும். பெருமாள் கோயில்களில் இருக்கும் சங்கரத்தாழ்வார்கள் சன்னதியில் நாற்பத்தி நாட்கள் தொடர்ச்சியாக நெய் தீபம் ஏற்றி பன்னெண்டு முறை வலம் வந்து வழிபட்டால் தொழில் மேம்படும், வழக்குகள் சாதகமாக முடியும். அத்துடன் இருபத்தோரு செவ்வாய்க்கிழமைகளில் நெய்தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் கொடுத்த கடன்கள் வசூலாகும். சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவ மூர்த்தங்களில் ஒருவராக இருந்து வரும் பைரவரின் சன்னதியில் மூணு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நெய்தீபம் ஏற்றி சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வந்தால் கடன் தொல்லைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும். திங்கட்கிழமை வழிபாடு சிவபெருமானுக்கு உகந்தது என்பார்கள். ஆகையால அன்று வழிபட்டு வந்தால் விரைவிலேயே வாழ்வில் நல்ல ஒரு நிலையை அடையலாம். ஜாதகத்தில் சனி பகவானின் பாதிப்பு இருந்தால் பாலபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் அந்த பாதிப்புகள் விலகும். அதே போல சனிக்கிழமையில் சனி பகவான் சன்னதியில் தேங்காய் உடைத்து இரண்டு மூடிகளிலும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினாலே சனி தோஷம் நீங்கும். நவகிரகத்தில் இருக்கும் சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு அதில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கணவன் மனைவி இடையான கருத்து வேறுபாடுகள் மறையும். பிரதோஷ காலத்தில் ரிஷிபாருடு மூர்த்தியாய் விளங்கும் சிவபெருமான பார்வதி தேவியிடம் வழிபாடு செய்து வந்தால் ஆயிரம் அசுவமேத யாகம் செய்த பலன் அடையலாம். ஈசானிய மூலையில ஈஸ்வரனுக்கு காட்டப்படும் தீபாராதனையை கண்டு வணங்குவது நோய் நொடிகளையும் வறுமையையும் அகற்றும். முக்கியமாக வில்வமும் அதன் மருத்துவ குணங்களும். இது சிவனுக்குள்ள ஒரு சக்தியாகும். ஏழு ஜென்ம பாவம் விலக ஒரு வில்வம் போதும் என்பாங்க. சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு உகந்தது வில்வம் என்பதை அனைவரும் அறிவோம். வில்வத்தில் பல வகை உள்ளது. அதில் மகா வில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் என பல வகைகள் உள்ளது. குறிப்பாக மூன்று இதழ் கொண்ட வில்வ இலையை பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். ஐந்து மற்றும் ஏழு இதழ் உள்ள வில்வ மரங்களும் உள்ளது. பூஜைக்கு பயன்படுத்துகிற வில்வத்தை சூரியன் உதயத்துக்கு முன்னதாகவே பறித்து வைத்துக் கொள்வது நல்லது. வில்வத்துக்கு நிர்மால்யம் கிடையாது கிடையாது என்பதால் சிறிது தண்ணீரை வில்வத்தில் தெளித்துவிட்டு பூஜைக்கு பயன்படுத்தலாம். தினமும் சிவனுக்கு வில்வம் சாத்தி அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு. மகா சிவராத்திரி நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சாத்தி சிவனாரை தரிசித்தால் ஏழு ஏழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம். வில்வ வழிபாடும் பயன்களும். சிவபெருமானுக்கு பிரியமான பத்திரம் வில்வமாகும். ஒரு வில்வத்தினால பூஜை செஞ்சாலே அது லட்ச சொர்ண புஷ்பத்துக்கு சமம். வில்வத்தில் லட்சுமி வசம் செய்கிறாள். மண்ணுலகில் உள்ள ஆன்மாக்களில் ஆன்மாக்களின் பாவங்களை போக்குவன ஈசனின் இச்சா கிரியா ஞானசக்தி வடிவமா ஈசனின் அருளால பூமியில தோன்றியது வில்வம். எனவே தான் சிவனின் தலவிருட்சம் ஆகும். இவ்விருட்சத்தை பூசிப்பவங்க சகல சக்திகளும் நன்மைகளும் அடைவாங்க. வில்வத்தின் பெருமையை சாஸ்திரங்கள் புராணங்கள் மிக தெல்ல தெளிவா விளக்கமாக கூறுது. வில்வத்தின் மூன்று இலைகளும் சிவன் ஏந்தியுள்ள திரிசூலத்தின் வடிவத்தையும் இறைவனின் மூன்று குணங்களையும் குறிப்பினவாக விளங்குது. ஊழி காலத்துல அனைத்தும் அழியும் என உணர்ந்த வேதங்கள் தாங்கள் அழியாதிருக்க என்ன வழி என ஈசனிடம் கேட்க ஈசனோ திருவைக்காவூர் திருத்தலத்துல வில்வ மரத்தின் வடிவில நின்று தவம் செய்யுமாறு அருளினார். அதன்படி வேதங்களும் வில்வ மரங்களா தவமேற்றியதால திருவைக்காவூர் என்ற ஊர் வில்வாரணை என சிறப்பு பெயர் பெற்றது.